ஆயுள் தண்டனை கைதிகளை முன்கூட்டியே விடுதலை செய்ய தகுதி இழக்கச் செய்யும் விதிகளை மறு ஆய்வு செய்ய தக்க தருணம் என உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, தற்பொழுது உயர்நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை கைதியாக புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ராஜ்குமார் என்பவர் முன்கூட்டியே தன்னை விடுதலை செய்ய கோரி தமிழக அரசிற்கு விண்ணப்பித்திருந்தார். அவரது விண்ணப்பத்தை பரிசீலித்த தமிழக அரசு வரதட்சணை கொடுமை குற்றச்சாட்டில் தண்டிக்கப்பட்ட ராஜ்குமாரை முன்கூட்டியே விடுதலை செய்ய அரசாணை விதிகளில் இடமில்லை என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பரில் அவர் பதினான்கு ஆண்டுகள் சிறைவாசத்தை பூர்த்தி செய்யவில்லை என்று கூறி அவரது விண்ணப்பத்தை நிராகரித்தது. இந்த உத்தரவை எதிர்த்து ராஜ்குமார் தாக்கல் செய்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் நீதிபதி செந்தில்குமார் அமர்வு வரதட்சணை கொடுமை குற்றச்சாட்டில் விதிக்கப்பட்ட இரண்டு ஆண்டு தண்டனையை மனுதாரர் ஏற்கனவே அனுபவித்து விட்டார் என்றும் குறைந்த தண்டனையை ஏற்கனவே அனுபவித்து விட்டால் சம்பந்தப்பட்ட ஆயுள் தண்டனை கைதியை முன்கூட்டியே விடுதலை செய்யலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்ததை சுட்டிக்காட்டி ராஜ்குமாரை விடுதலை செய்ய நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதே சமயம் குறைந்த தண்டனை விதிக்க வகை செய்யும் சில சட்டப்பிரிவுகளில் தண்டிக்கப்பட்டிருந்தால் முன்கூட்டியே விடுதலை செய்ய தகுதியில்லை என அரசாணையில் குறிப்பிடப்பட்டுள்ள விதிகள் உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு முரணாக உள்ளதால் முன்கூட்டியே விடுதலை செய்ய தகுதி பிறப்பு செய்யும் இந்த விதிகளை அரசு மறு ஆய்வு செய்ய இதுவே தக்க தருணம் எனவும் நீதிபதிகள் தங்களது உத்தரவில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.